கண்கள் இரண்டில் அருள் இருக்கும், சொல்லும் கருத்தினிலாயிரம் பொருள் இருக்கும், உள்ளத்தில் பொய்யே நிறைந்திருக்கும், அது உடன் பிறந்தோரையும் கருவறுக்கும். பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே, புலியின் பார்வையில் வைத்தானே. இந்த பாழும் மனிதன் குணங்களை மட்டும் போர்வையில் மறைத்தானே, இதய போர்வையில் மறைத்தானே. போயும் போயும் மனிதனுக்கிந்த புத்தியை கொடுத்தானே, இறைவன் புத்தியை கொடுத்தானே. அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை கெடுத்தானே, மனிதன் பூமியை கெடுத்தானே. அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான பதிவில் இன்னைக்கு முக்கியமான அந்த தாய் சொல்லை தட்டாதேங்கிற படம், இதுக்கும் திரு ஆரூர்தாஸ் ஐயா அவர்களுக்கும் பெரிய கனெக்ஷன் இருக்குது. நான் ஏற்கனவே அவரை பற்றி ஒரு பதிவு சொல்லியிருந்தேன். நான் முதல் முதல்ல ராணி லலிதாங்கிங்கிற ஒரு படத்துக்கு திரு தஞ்சை என் ராமையதாஸ் அவர்கிட்ட தான் அவர் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணார். அவர் அது வந்து என்ன பண்ணார், 1957 58 அவர் என்ன செஞ்சார், ராயப்பேட்டை லாய்ட்ஸ் ரோடில் போய் அதை வந்து அவர் ஸ்கிரிப்ட் கொடுத்து வந்தார்லாம் சொன்னேன் நான். அந்த பதிவில் வந்து அவர் ஒரு வக்கீல் மாதிரி கேள்வி கேட்டார் முதல்லையே, இந்த இடையா இந்த மாதிரி இடையெல்லாம் எழுதியிருக்கீங்க, அதை பற்றிலாம் நான் பேசியிருக்கேன், ஒரு வந்திருக்கோம். இது அவருடைய அடுத்த பதிவு இது. அவர் பாருங்கள், அவர் சொன்னார், இங்கே ஒரு முக்கியமான விஷயம், நான் பணிபுரிகிற போதோ நான் எந்த படம் பண்ணாலும் நல்ல விஷயங்கள்லாம் உள்வாங்குவேன். சின்ன விஷயம் யாருன்னா பேசிகிட்டு இருப்பாங்க, நல்ல விஷயமா தான் உடனே என் காது கொடுத்துருவேன், கொடுத்து அதை உள்வாங்கிக்குவேன். ஏன்னா அது வந்து என் பண்புக்கு என்னுடைய குணங்களுக்கு அது வேணும், நம்முடைய வாழ்க்கைக்கு அந்த மாதிரி நல்ல குணங்கள் எடுத்துக்கணும்னு நான் எப்பவுமே நினைப்பேன். படிக்கிற போதும் அப்படி தான். ஒரு முறை அதிகபட்சமான 2 முறை தான். அந்த முதல் முறை படிக்கிற போதே அந்த நல்ல விஷயத்தை அப்படியே உள்ள அப்படியே எடுத்துக்குவேன் நான். அந்த வகையில் திரு இவ்வளோ நான் பதிவுகள் கொடுக்குற போது எல்லார்ட்டையும் நான் பேசியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, அவங்க புத்தகத்துலேயும் அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த புத்தகத்தில் நான் சொன்னதுக்கும் நான் கேட்டதுக்கும் அவங்க பதிவு பண்ணிறதுக்கும் ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்கான்னு பார்ப்பேன். அந்த வகையில் ஆரூர்தாஸ் ஐயா வந்து நான் சொன்னேன் இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு 20 நாளாக கொண்டு வரும்போது அப்போது அவங்க வீட்டுக்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். அவங்க வீட்டில் ஒரு 4-5 முறை நான் போயிருக்கிறேன். எல்லாத்தையும் காட்டிருக்கிறார். அந்த தாயை காத்த தனையனில் கொடுத்த அந்த தங்க பதக்கங்களை ஒட்டி வச்சு கொடுத்த பெரிய ஒரு ஷீல்டு, அதுக்கு முன்னால் வந்து தாய் சொல்லை தட்டதே அவருடைய ஷீல்டு, அதுக்கப்புறம் நிறைய அதெல்லாம் காமிச்சிருக்கிறாரு. அவங்க அம்மா, அந்த அம்மா மேரி லூர்துன்னு பேர் அந்த அம்மா. அந்த அம்மாவும் இல்லை, அவரும் நோமோர். ஆனாலும் அந்த காலகட்டத்தில் அங்கே இருந்து அவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கி நிறைய அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் உள்வாங்கி இருக்கும்போது இதை ஏன் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுதுன்னா திரு MGR தான். என்ன பாருங்க, ஒரு மனிதன் வாழ்ந்திருக்கிறாரு, சுற்றி இருக்கிற எல்லாரையும் ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒரு புதிராகவே அவர் இருந்திருக்கிறார், ஒரு மர்மமாகவே இருந்திருக்கிறார். ஆரம்பத்தில் திரு ஆரூர்தாஸய்யா சொல்லும்போது நான் அவர் வந்து அட்மையர் ஆகிறதுக்குள்ளே நான் பட்ட பாடு எனக்கு தான் ஏன் தெரியும் அப்படின்னார். இந்த ராணி லலிதாங்கியே சொன்னார் பாருங்க, அவர் மாற்றி எழுதி கொடுத்து ஒரு 4 நாள் பொறுத்து வாங்கன்னு சொன்னார். அதே மாதிரி நான் போனேன், கொடுத்தது எழுதி கொடுத்தாரு, அதே வாங்கின்னு வந்துட்டேன். வாங்கின்னு வந்து பார்த்தா தஞ்சை ராமையதாஸ் என்ன சொல்கிறாரு, இது வந்து என்னப்பா இது நிறைய மாத்துறாரு இவர், இது மாத்திரம் நான் தஞ்சாவூருக்கே போக வேண்டாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அதையெல்லாம் மீறி சரி சரி வந்துடலாம். ஏன்னா குலே பகாவலிக்கு தான் ஒரு பாட்டெலாம் எழுதியிருக்கிறார் தஞ்சை ராமதாஸ். அந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறம் தான் இந்த படம் அப்படியே போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5000 அடியிலிருந்து 7000 அடி வரைக்கும் போச்சான். அந்த அளவுக்கு எடுத்த பிறகு கூட பாருங்க, அவர் சொல்கிறாரு, அந்த அளவுக்கு எடுத்த பின்னால் கூட திரு MGR அவர்கள் அந்த அவருடைய கருத்துலேயும் அவருடைய கொள்கையிலையும் உடன்பாடாக இருப்பாராம். அதாவது அதை தாண்டி வரும்போது அவரால் ஏற்றுக்கவே முடியாதுன்றார். அப்போ பாருங்க, இத்தனைக்கும் அப்போ குலே பகாவலி வந்த பிறகு அதுக்கு முன்னால் ஒரு 3 படம் மலைக்கல்ல இதெல்லாம் வந்துடுச்சு. இருந்தால் கூட அப்போவும் ஒரு படம் 2 படம் தான் இருக்குது. இருந்தால் கூட ஒரு புகழுக்காகவோ இல்லை ஒரு பொருளுக்காகவோ பணத்துக்காகவோ தன்னுடைய கொள்கை விட்டு கொடுக்க மாட்டாராம். அவர் வந்து இந்த ராணி லலிதாங்கியில் சில ஒரு முற்போக்கு கருத்துக்கள் இல்லாத அளவுக்கு சில விஷயங்கள் இருக்குமா, அதை ஒத்துக்க மாட்டாராம் திரு MGR. பாருங்க, ஒரு விஷயம் சொல்லியிருந்தார் அவர். அதாவது கதாநாயகனை வந்து கொல்றதுக்காக கோவிலுடைய அந்த அர்ச்சகர் என்ன பண்ணுவாராம், தீர்த்தத்தில் வந்து விஷம் கலந்துருப்பாராம். அப்போ அது இது வந்து இந்த இந்த உத்தியை வந்து MGR சொன்னாராம். இது அந்த காலத்தில் சிரிக்கிறாராம் அவர் தஞ்சை ராமதாஸ், இது என்னடா இது இப்படி பண்ணுறாரு இவர் அப்படின்னு மாற்றிக்கலாம்னு சொல்லி தான் ஷூட்டிங்கெல்லாம் போயிருக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், அதே காட்சி எஜமான ஒரு படம் வந்தது, திரு ரஜினிகாந்த் நடித்த படம். அந்த படத்தில் அது ஒரு பெரிய உத்தி, அந்த கர்ப்பவதியை வந்து கர்ப்பமாக கூடாது சொல்லி அந்த தீர்த்தத்தை கொடுத்து கொடுத்து அந்த கர்ப்பம் இல்லாமல் பண்ணுவாங்கன்னு ஒரு காட்சி வரும். இது MGR வந்து 1957களிலே அந்த உத்தியை சொன்னாராம். அப்போ சிரிச்சாங்களா அவங்க. பாருங்கள், திரு MGR அந்த தன்னுடைய கட்சிக்காகவும் கொள்கைக்காகவும் தான் சார்ந்திருக்கிற கொள்கைக்காகவும் முற்போக்க பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் உள்ள வரான். அதனாலேயே வந்து சொல்லி சொல்லி கடைசியில் அப்படியே வளர முடியாமல் ஒரு 7000 அடி வரைக்கும் வந்த பிறகு கூட அந்த படத்தை வேணான்ட்டாராம். அதுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சான். திரு NS Krishnan அவர்கள் வந்து சமாதானம் பண்ண பேச வந்தாராம். அப்போ கூட அது முடியலையா. ஏன்னா அது அதுக்கப்புறம் தான் திரு சிவாஜி கணேசன் அவர்களும் பத்மினின்னு நினைக்கிறேன், ராணி லலிதாங்கி, ஆமாம் அவங்க தான் நினைக்கிறேன், அவங்க 2 பேரும் நடித்து அந்த படம் வந்து பெருசாக போகலையா. அது சொல்கிறார் அவர் ஆரூர்தாஸ். அதாவது அந்த படத்தை இயக்குனர் வந்து TR Raghunath. அவர் யாருன்னா MGR யாரை வந்து குருவாக நினைச்சாரோ ராஜா சந்திரசேகர் அவருடைய தம்பி தான் அது. இவங்க 2 பேரை பற்றி அவருடைய வாழ்க்கை வரலாறே சொல்கிறாரு. இவங்க 2 பேர் தான் உறுதுணையாக இருந்திருக்கிறாங்க. யார் MGRுடைய வளர்ச்சிக்கெல்லாம் அப்பப்போ சின்ன சின்ன வேஷங்கள் கொடுக்குறதுக்கெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ராஜா சந்திரசேகரை பற்றி சொல்லியிருக்கிறேன். TR Raghunath வந்து நிறைய படம் எடுத்தவர். அப்படி இருந்து கூட பாருங்க, அவருடைய கொள்கையையும் அவருடைய அந்த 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 குண விசேடங்களையும் விட்டு கொடுக்கவே மாட்டாரா mgr. அவர் சொல்றார், தன்னை உயர்ந்த மதிப்பீடு தான் வச்சிருந்தாரு, ஒரு முதலைத்தன்மை இருந்தது அவர்கிட்ட அப்படின்னு அவர். அப்போ என்னன்னா பாருங்க, அவர் இதை சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நான் வந்து வாழ வைத்த தெய்வம்னு ஒரு படம் நான் தேவரண்ணாவுக்கு எழுதிட்டேன். எழுதி நான் ஏற்கனவே போன பதிவில் சொல்லியிருப்பேன். கலைஞர் ஐயா சொன்னார், அவங்க 4 வருஷம் வந்து பார்க்காமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வாகினி அதிபர் திரு நாகிரெட்டியார் வந்து நீங்கள் எடுத்துக்கங்க சொன்ன உடனே அந்த பாட்டை போட்டு காமிச்சு, நான் சத்தியம் அம்மா சத்தியம் மேலே இந்த பாட்டெலாம் கேட்ட திரு mgr அவர்கள் அம்மா மீது, எங்கள் அம்மா மீது தாய் மீது சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் எப்போ வேணாலும் கேளுங்க, நான் காட்சி கொடுக்குறேன்னு சொன்னார் பார்த்தீங்களா. அது வரைக்கும் நிறுத்தணும். அதுலேருந்து இங்கே தொடர்ந்து பாருங்கள். இவர் சொன்னது, ஆரூர்தாஸ் ஐயா சொன்னது என்னென்னா பாருங்கள், நான் அந்த பதிவிலே சொல்லியிருப்பேன் போன பதிவில், இதில் ஒரு சூட்சமம் இருக்குன்னு சொன்னேன். அது கால இடைவெளி இல்லாதால சொல்லலை. அந்த உண்மையான சூட்சமம் என்னென்னா, ஏன் சத்தியம் பண்ணார்னா ஒரு 2 காரணம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு காரணம், முதன் முதல்ல இவங்க 2 பேரும் சந்தித்தது ஜூபிட்டரில். அது ஜூபிட்டரில் mgr நடிக்கிற ஒரு அந்த படத்துலேயே கூட வில்லனாக வந்து சின்னப்பா தேவா தான் நடிக்கிறேன்னு ரொம்ப போராடினாராம் திரு mgr. அப்போவே அதெல்லாம் கேலி பண்ணுவாங்களாம், இவரையே நாங்கள் வந்து கதாநாயகனாக போகிறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறோம், இவர் வந்து இவர் ரெக்கமெண்ட் பண்ணுறாருன்னு சொல்லும்போது mgr வந்து அதுக்காக நியாயமாக சொல்லுவாராம், ஒரு தகுதி இல்லைன்னா நம்ம அதை பற்றி பேச போகிறதில்ல, நம்ம எதுக்கு யார் யாரோ கூப்பிடணும், நம்முடைய நம்ம ஜூபிட்டர்லேயே இருக்கிறவர் தானே அவர் நல்லா இருக்கும், வாட்ட சாட்டமாக இருப்பார்னு சொல்லி அப்போவே அவர் போராடி பண்ணியிருக்க. அது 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 ஏற்கனவே இருக்குது அவர்களுக்கு இருந்து கூட பாருங்கள். அதுக்கப்புறம் இவர் வந்து ஏன் சத்தியம் பண்ணார் நான் யோசித்தேன். அது சொல்லலை, அவங்க 2 பேருமே சொல்லலை, எனக்கு ஆரூர்தாஸும் சொல்லலை, கலைஞர் ஐயாவும் சொல்லலை. ஆனால் அது என்ன இருக்கும் நான் நினைக்கிறேன் அப்படின்னா, முதற் காரணம் சிறு வயதில் ஏற்பட்ட நட்பு ஒன்று. அந்த அரிசி காரணம் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் அவங்கள தாய்க்கு பின் தான் எடுக்கிறாரு. அந்த டப்பிங் பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை இருந்தது. அது தெலுங்கு ரைட்ஸ் டப்பிங் பண்ணும்போது அவர் mgr கேட்கவே இல்லை. அப்போ என்ன பண்ணாங்க, கேட்காம இவங்க திரு நாகிரெட்டியார் வச்சு வந்து இவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ ஒரு வக்கீலோடு சொல்கிறாரு, அதில் ஒரு பிரச்சனையாகி 2 பேருக்குமே இல்லாமல் 4 வருஷம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் சேர்றாங்க. ஆனால் அதுக்குள்ளே அவர் என்ன நினச்சிருக்கணும் அவருடைய மனதுன்னா, பாவம் கஷ்டப்பட்டு வந்தார், ஒரு படம் எடுத்தார், இட்டாச்சு, நீலமலை திருடன் எடுத்தார், அது இட்டாச்சு. அதுக்கப்புறம் வரிசையாக செங்கோட்டை சிங்கம், அதுக்கப்புறம் கொங்கு நாட்டு தங்கம், அதில் வாழ வைத்த தெய்வம்னு ஒரு படம், அது முன்னாலே வந்துடுச்சு. கொங்கு நாட்டு தங்கம் அதுதான் வந்து அது 4வது ஃப்ளாப்பு. அதுக்கு முன்னால் வந்து யானைப்பாக, அதுக்கு முன்னால் வந்து வாழ வைத்த தெய்வம். இப்போ பாருங்கள், அவர் இத்தனை 4 படம் பண்ண உடனே இது mgr தெரியாமலாம் இருந்திருக்காரு. அவர் பாருங்கள், அவர் வந்து உள்ளே வந்து வேதனைப்பட்டிருப்பார். அதாவது நம்மளால் வந்து ஒரு படம் எடுத்து இட்டாகி கொடுத்து அடுத்த படமும் பண்ணிவிட்டு ஒரு 4 படம் இருந்து, நான் ஏற்கனவே சொன்ன அந்த வேதனைகள் வந்து கலைஞானம் கிட்ட வந்து அவர் சொன்னார், திரு கலைஞானம் அவர் சொன்னார்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை போல் பாருங்க, இவருடைய பார்வையில் இது நடந்திருக்குது. நடந்த உடனே திரு mgr நினச்சிருப்பார் ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், அந்த நிலையில் வந்து mgr உக்கு அதுக்கு முன்னால் தான் திருடாதேன்னு ஒரு படம் வந்து சமூக படம், எல்லா படமும் இவருக்கு வந்து மன்னர்கள் படமே இருக்கும்போது ஒரு 2-3 சமூக படம் ஓடலை திரு mgr வாழ்ந்தது. அதனால் என்னாச்சுன்னா அந்த திருடாதே தான் ரொம்ப எதிர்பார்த்தாரு, அந்த படமும் ஓடிச்சு. ஆனாலும் அதுக்கப்புறம் ஒரு படம் ரெண்டு படம் சரியாக போகலை. mgr எப்பவுமே என்ன பிரச்சனைன்னா, இந்த தயாரிப்பாளர்களோட வந்து வந்து கதை விஷயத்தில் மற்ற விஷயங்களை தலையிடுறதால அவருக்கு ஒரு ஏழா பொறுத்த மாதிரியே இருந்திருக்குது. ஒரு எந்த படமும் அவருக்கு வந்து அவர் நினச்ச மாதிரி ஒரு கொண்டு வரணும்னு ஒரு எண்ணம் அவர் இருக்கும்போது தெரியுது. அது அவருக்கு செயல்பட முடியறதுக்கு ஏதுவான ஒரு தயாரிப்பாளர் கிடைக்காம இருந்து அவர் நாள் கடத்துறாரு, அவர் போட்டால் படம் எடுத்தோம்னா முடிக்க முடியாது, முடித்தாலும் வந்து பெருசாக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த குழப்பமான ஒரு நேரமாக. ஸோ அந்த நேரத்தில் அவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்கள், சரி நமக்கு வந்து ரெண்டு விஷயமாகும், இனிமேல் இவர் நல்ல படம் இருக்கக்கூடியவர், வேகமாக செயல்படக்கூடியவர், இவர் வச்சு நம்ம பண்ணிக்கலாம்னு ஒரு எண்ணம். ரெண்டாவது உண்மையிலேயே அவர் நன்றி உணர்ச்சி. ஏன்னா அப்படி வந்தவர் நல்ல படம் எடுக்க, இவர் எப்படி சொன்னார், ஒரு நாகிரெட்டியார் சொன்னார் இல்லையா, உங்களுக்கு ஒரு நல்ல ஒழுக்கம் இருக்குது, ஒரு மன உறுதி இருக்குது, நல்ல உடல் உறுதி இருக்குது, நீங்கள்லாம் வந்து தவறக்கூடாது, நீங்கள்லாம் வந்து தொழில் புரியணும், நான் எவ்வளோ வேணால் பணம் தரேன்னு சொன்னார் இல்லைங்களா? அதனாலேயே திரு mgr அவர்களுக்கு அந்த எண்ணம் இருந்திருக்கு. அதனால தான் அதை வந்து தூண்டி விட்டு ஒரு தொழில் ரீதியான விஷயங்கள் வரணும்னு அதை ரெண்டு பேரும் பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு அதை அவர் சொன்னார். ஒரு காரணம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, சொன்ன உடனே ஆரூர்தாஸ் எல்லாம் ஆஃபீஸில் இருந்திருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணியிருக்காரு பாருங்கள், நேராக அந்த ரெக்கார்டிங்கில் பார்த்து மீட் பண்ணார் பாருங்கள் mgr, சத்தியமெல்லாம் பண்ணார் பாருங்கள். அதுக்கப்புறம் உடனே என்ன பண்ணியிருக்கிறாரு, நேராக ஆஃபீஸில் ஆரூர்தாஸ் ஐயாலாம் இருந்திருக்கிறாங்க. அப்போ சொல்லியிருக்கிறார், அப்பா நம்ம வாழ வைத்த தெய்வம் அந்த படம் வந்து அப்பா உண்மையிலே யாருன்னா ஜெமினி கணேசன், திரு சரோஜாதேவி அம்மா, திரு அசோகன், திரு எம்ஆர் ராதா, இவங்கெல்லாம் வச்சு தான் பண்ணுற மாதிரி இருந்ததா, கண்ணாம்பாலாம் வச்சு தான் பண்ணுற மாதிரி இருந்ததுதான். ஆனால் அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் எனக்கு யாருப்பா கொடுக்க போகிறாங்க, நான் உதயகுமார் வச்சு எடுக்கலான்ற மாதிரி இருந்திருக்கேன்ப்பான்னு ஒரு சும்மா வேற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இது சொன்ன உடனே திரு ஆரூர்தாஸ் நினச்சாராம், பரவாயில்லையே அண்ணன் வந்து பண்ணுறான்னு சொன்ன உடனே சரி நம்ம வந்து mgr சந்திக்கலாம் அப்படின்னு சொன்னாராம் தேவரை வந்து ஆரூர்தாஸ் ஐயா கிட்ட. உடனே சிலதெல்லாம் சில அவருக்காகவே சில விஷயங்கள்லாம் வந்து ஒரு திருத்தி அவருக்காகவே ஒரு ஹீரோயிசம் கொண்டு வர்றதுக்கு அங்கங்கே அங்கங்கே இவர் டச் பண்ணி வச்சுருந்தாராம். நல்லா கவனிங்க, என்ன பண்ணியிருக்காரு, ராமாவரம் விட்டு கூட்டு போயிருக்கிறாரு திரு தேவர் அவர்கள் ஆரூர்தாஸ் ஐயாவை. நேராக கூட்டு போனால் அங்கே அப்போ தான் ராமாவரம் தோட்டத்தில் அப்போ கூட ஜானகி அம்மா இங்கே தான் இருந்தாங்களாம் லாய்ட்ஸ் ரோடில். அப்போது அங்கெல்லாம் வேலையெல்லாம் முழுமையாக அடையாமல் இருக்கும்போது திரு mgr மட்டும் வந்து அங்கே வாக்கிங் போகிறது, சில சமயங்களில் ஓய்வு எடுக்கிறது, சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுறதெல்லாம் அங்கே தான் வச்சுக்குவாராம். அங்கே கூட்டு போகிறாராம். கூட்டு போன உடனே முதல் முதல்ல அவர் சொல்கிறார், போகும்போதே யார் ஆர்வம் சொல்கிறாரு, போகும்போதே ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் லலிதாங்கி, ராணி லலிதாங்கியில் வந்து பிரச்சனை வந்தது, அப்போ பேசினாரே அதெல்லாம் மந்திருப்பாரோ இல்லை கேட்க போகிறாரோன்னு நினச்சிட்டே போனேன். போனால் அதை பற்றி அவர் ஒன்றுமே கேட்டுக்கல, என்னை அறிமுகப்படுத்துகிறாரு. அறிமுகப்படுத்த உடனே நான் கும்பிட்டேன், அவ்வளோதான்.
விஜய் நான் கும்பிட்டேன். உடனே அவர் தலை வணங்கி ரெண்டு கையும் எடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே அந்த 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 ரிசப்ஷன் பார்க்கணும். எனக்கு மட்டும் இல்லை, நான் சொல்கிறேன், நான் இது எனக்கு மட்டும் இல்லை, திரு MGR அவர்கள் சின்னவங்க பெரியவங்க வேண்டப்பட்டவங்க விரோதிங்க, அவங்களுக்கு ஒரு இயக்குனராக இருந்தாலும் சரிதான், ஒரு சாதாரண சிப்பந்தியாக இருந்தாலும் சரிதான், எல்லாருக்கும் இந்த வணக்கத்தான் அவர் சொல்லுவார். இப்படித்தான் வணக்கம் போடுவார். அவர் பாருங்க சொல்கிறார், இப்படி வணக்கம் போட்டு வணக்கம் இந்த மாதிரி ஒரு பணிவான ஒரு வணக்கம் சொல்லி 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 இந்த உலகத்தையே அவர் வந்து ஈர்த்துட்டார் விஜய் அப்படின்னுவார். அதாவது பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்துன்னுவார் ஐயா. பெருமையில் இந்த பணி உடைமையை வந்து அவ்வளவு முக்கியமானது. அது வந்து திரு MGR அவர்கள் அப்படி கடைப்பிடிப்பாராம். யார் வந்தாலும் நம்ம உட்காந்துருக்கும் போது மொத்தம் வந்தாங்க அந்த கால் மேலே கால் போடாது மட்டும் இல்லை, வந்தால் அவங்களுக்கு சேர் போட்டு உட்கார வச்சு தான் தான் உட்கார்றது. இந்த மாதிரி பண்புகளெல்லாம் நிறைய சொல்லிகிட்டே இருப்பார் ஆரூர்தாஸ் ஐயா. அப்போது வந்த உடனே அறிவுப்படுத்த உடனே வணக்கம் சொன்னாராம். சொன்ன உடனே நீங்கள் சிவாஜி படத்துக்கு வசனம் எழுதுறீங்கல்ல அப்படின்னாராம். எடுத்த உடனே இவருக்கு அப்படியே என்னடா எடுத்த உடனே இப்படி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், ஆமாம் பாசமலருக்கு எழுதுனேன், இப்போ கூட படித்தால் மட்டும் போதுமான ஒரு படத்துக்கு படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்குது, அதுக்கு நான் எழுதுறேன் அப்படின்னார். நீங்கள் அந்த படம் வந்து சிவாஜி தான் ப்ரொடியூசரா அப்படின்னு கேட்டாராம் MGR அவர்கள். இல்லை, காஸ்டியூமர் ராமகிருஷ்ணன் தான் ப்ரொடியூசரு, அந்த நெகட்டிவ் ரைட்ஸ் வந்து சிவாஜியுடைய சிவாஜி ஃபிலிம்ஸ் அப்படின்னாராம். நீங்கள் சிவாஜி படத்துக்கு நிரந்தரமாக எழுதுறீங்களா அப்படின்னு கேட்டாராம். அப்படித்தான் அப்படின்னாராம் அவர். பாருங்க சொல்கிறாரு, நான் வந்தது விட்டுட்டு அப்படியே சிவாஜி பற்றி அவர் கேட்டுட்டு இருக்கிறாரு. கேட்ட உடனே சொன்னார், சரி இந்த படம் எல்லாம் எழுதி முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டார். எல்லாம் எழுதி முடிச்சிட்டேன் அப்படின்னாரு. அது எப்படி, நேற்று தானே வந்து நானும் அண்ணனும் போனாங்க, சமீபத்தில் தானே நானும் அண்ணனும் மீட் பண்ணோம், அதுக்குள்ளே எப்படி எழுதுனீங்க ஒரு சில நாட்களுக்குள்ள அப்படி கேட்டாராம். உடனே இவர் எப்போவுமே கதை முடிவாகி போச்சுன்னா நான் உடனே எழுதி மொத்தமாக முடிச்சிடுவேன் ஒரே மூச்சிலன்னு வரான். அதுவும் நல்லது தான், நல்ல பழக்கம் தான் அப்படின்னாராம் தெரியும் விஜய். அப்போ தான் கொஞ்சம் ஒரு புன்முறுவலோட பேசினாராம். இவருக்கு அப்போ தான் சுவாச பையில் மூச்சு வந்த மாதிரி தான் திரு ஆரூர்தாஸ் ஐயா அவர்களுக்கு. ஏன்னா அவர் அந்த ராணி லலிதாங்கி போய் பார்த்தாரு பாருங்க, அப்போ அவர் எழுதி கொடுத்த அந்த வசனம் பார்த்தார்ல அந்த காட்சியை பற்றி இது எனக்கு வந்தது அது எதுக்கு வந்ததுன்னு கேட்டால் சார் சரி இல்லையா, அதை போல சொல்கிறாரு. நான் வந்து கோர்ட்டில் அரசாங்க வக்கீல் கேட்பான், அவர் வந்து எப்படி வந்து ஒரு அப்பாவி கிட்ட வந்து கேள்விகள் கேட்டவன் மொழி மொழி முழிப்பானோ, ஒரு எப்படி வந்து ஒரு புலிகிட்ட வந்து ஒரு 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 சாதாரண ஒரு புலிகிட்ட ஒரு ஆடு மாட்டிக்கிச்சோ அந்த மாதிரி நான் மாட்டிக்கிட்டேன் விஜய் அப்படி கேட்குறாரு கேள்வி அப்படி சொல்லிட்டு அப்புறம் சொல்கிறாரு. அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து திரு சிவாஜிக்கும் திரு MGRக்கும் அந்த தொழில் ரீதியான போட்டி அவ்வளோ பெரிய போட்டியாம். அதாவது இவர் சிவாஜி ஃபிலிம்ஸ் வச்சா அவங்க MGR பிக்சர்ஸ் தான். இவங்க தமிழ்நாடு யார் வேணால் வாங்கிக்குவாங்களாம், ஆனால் சென்னை ரைட்ஸ் மட்டும் விநியோக உரிமை மட்டும் MGR பிக்சர்ஸ் வாங்கிக்குவாங்களாம், அவங்க சிவாஜி ஃபிலிம்ஸ் வாங்கிக்குவாங்களாம். பாருங்க, இது இவர் முதல் வந்தாரா அவர் முதல் தெரியாதான். அதே மாதிரி இவங்களுக்கு சாந்தி தேட்டரான் சிவாஜி ஃபிலிம்ஸுக்கு, திரு MGR அவர்களுக்கு பிளாசா தேட்டரான். அதே மாதிரி நாடோடி மன்னனுக்கு முன்னால் உத்தமபுத்திரன் தான் டைட்டில் வச்சிருந்தாராம். அது முதல்ல உத்தமபுத்திரன் ஒரு டைட்டில் வந்து திரு சிவாஜி கணேசன் வரும்போது திரு MGR அவர்கள் என்ன பண்ணாராம், அதே மாதிரி உத்தமபுத்திரன்னு விளம்பரம் கொடுத்தாங்களாம். அதுக்கப்புறம் தான் கலைவாணர் அவர்கள் அதுக்கும் வந்து பஞ்சாயத்து வச்சு ராமச்சந்திரா நீ வந்து விட்டு கொடு அப்படின்னு சொல்லி வந்து அதை விட்டு கொடுத்ததா அவர் தான் சொன்னார் அந்த விஷயத்த. பாருங்கள், இப்படி இந்த டக்கஃபார் ஏன்னா தொழில் ரீதியான அது விஷயமா வருது, கேட்டுக்கிற தப்பு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணார், சரி உட்காரலான்னு சொல்லி அந்த கதையை படிக்க ஆரம்பித்தேன். கதையை படிக்க ஆரம்பித்தேன். ஒரு இடத்துல ஒரு முக்கியமான ஒரு காட்சி, அந்த காட்சியில் வந்து அப்படியே சொல்லிட்டு வந்து ஒரு இன்டர்வல் கொடுக்குறேன். இன்டர்வல் உடனே முடிஞ்சு போச்சு, மதியானம் வரைக்கும் ஆயிடுச்சு. உடனே சரி சாப்பிட்லான்னாரு. சாப்பாடு வர்றதுக்கு வந்து ஜானகி அம்மா அமைச்சிருந்தாங்க. அப்படியே அந்த எவர் சில்வர் பாத்திரத்தை திருப்பி கழட்டி பார்த்த உடனே கோபம் அடைஞ்சிட்டார் MGR அவர்கள். உடனே ஃபோன் பண்ணுறாரு ஜானகி அம்மா, ஒரு கனத்த குரலோட பேசுகிறாரு. ஜானு, நான் தான் தேவரண்ணா வரான்னு சொன்ன தேவரண்ணா வரான்னு சொன்னான்ல, ஏன் வந்து நீ வந்து பொன்னுச்சாமி ஹோட்டலெல்லாம் வாங்கி அனுப்பலை அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லையே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. மீன், அதோடைய இறைச்சி, சிக்கன் எல்லாம் இருக்குதான், இருந்து கூட அவர் வராரு சொல்லியிருந்தாராம். அது வக்கீலன்னு அவ்வளோ கோபமாக அவர் சொல்கிறார். அதாவது விருந்தோம்பல்ல இந்த உலகத்தில் நான் அவரை மாதிரி பார்த்தது கிடையாது. நம்ம கூட இருந்தவங்களை சாப்பிட வைக்கிறது மட்டும் இல்லை, நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிற அப்படிப்பட்ட ஒருத்தர். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே அந்த உடற்பயிற்சியில் பண்ணுறவங்க இல்லையா, அதுக்காக அவங்க நிறைய சாப்பிடுவாங்களாம். யார்? தேவரையா. அதே மாதிரி இவரும் என்ன பண்ணுவாராம், சாப்பாடு விஷயத்தில் ஃபேன் கூட போட்டுக்க மாட்டாராம், ஏன் நல்லா வேர்க்கணும் அப்படின்னு நினைப்பாராம். ஸோ அப்படி இருந்தவர் கோவப்பட்டாராம். கோவப்பட்டு என்ன பண்ணாராம், மொத்தம் படித்தாராம். முகத்தில் எந்த சாணமும் காட்டிக்கலையாம், எந்த சாணமும் காட்டிக்கலையா. திரு ஆரூர்தாஸ் ஐயா சொல்கிறாரு, என்னடா இது பிடிக்கல போலக்குது நம்மள, நம்ம சிவாஜி ஆளு நான் முடிவு பண்ணிட்டாரு, இது வந்து சரி வராது போல தெரியுது சொல்லிட்டு என்ன பண்ணாராம், சரி எல்லாம் போகலான்னு சொல்லிட்டு விடைபெற்று வரும்போதே அவர் தேவர அண்ணாட்ட சொன்னாராம், அண்ணன் இதை நான் விளைவிக்கிறேண்ணே. ஆமாப்பா, அவர் எடுத்தோடனே அவர் தான் சொன்னாராம், தேவர் பாத்தியா தாசு, உன்னை வந்து சிவாஜி ஆளுனோன்னு என்னென்ன கேள்வி கேட்டார் பாத்தியா MGR என்ன? இல்லைண்ணே எனக்கு நம்ம வரும்போது தெரிஞ்சு போச்சுண்ணே, இது நான் செட் ஆக மாட்டேன், ஏன்னா நான் இவரும் தெரிஞ்சிருந்தால் நான் வந்து அப்படியே நான் தான் விளக்கிட்டு இருப்பேன், நான் முதல்ல எழுதிட்டேன், இனிமேல் அடுத்த படம் தான் என்னை கூப்பிடாதீங்க, ஏன்னா அவர் வேறு மாதிரி இருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொன்ன உடனே, இந்த பாருப்பா தாசு எனக்கு நீ வேணும், இது அதெல்லாம் நீ பயப்படாத, அதெல்லாம் நீ பார்த்துக்க, அதை நான் பார்த்துக்கிறேன், அவர் அப்படி தான் விசாரிப்பார், அதை பற்றி நீ ஏன் பண்ணுற, இதை பற்றி நான் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லி அவர் அப்படியே அமைதியை காத்தாராம். அமைதி காத்த இவர் ஆரூர்தாஸ் வந்து முடிவே பண்ணிட்டாராம், நான் பற்றியா இனிமேல் நம்ம MGR படத்தை எழுதவே முடியாது, நமக்கு வேண்டவே வேண்டாம், இனிமேல் MGR படமே நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு வந்தவர் பின்னால் அடுத்த சந்திப்பில் சொல்கிறாரு திரு ஆரூர்தாஸய்யா சொல்கிறாரு, நான் எவ்வளோ பெரிய தவறு செஞ்சேன், ஒரு தவறான புள்ளிகளை வச்சு ஒரு தப்பான கோலம் போட்டு வச்சுருந்தேன். எப்பேற்பட்டவர் திரு MGR அவர்கள், எப்பேற்பட்டவர், அவருடைய அந்த உபசரிப்பும் அந்த அவருடைய எண்ணமும் புரிஞ்சிக்கவே முடியல. ஒரு நல்லவங்களை பற்றியும் ஒரு உயர்ந்தவங்களை பற்றியும் அவ்வளோ சுலபம் நம்ம எடை போட்டுற முடியாது. அவர் என்ன பண்ணார், எப்படி என்னை வந்து அணைச்சார், எப்படி நான் அந்த அந்த அணைப்பில் அழுதேன்னு சொல்லி அவர் அடுத்த விஷயத்த சொன்னார். அது ஷூட்டிங் நடந்த விஷயத்த சொன்னார். அப்போ சொல்கிறார், இவர் நான் ராணி லலிதாங்கியில் பார்த்தனே அந்த எம்ஜிஆரா, இது வேற எம்ஜிஆரா, இல்லை ஸ்டாலின் சொல்லுவாங்களே ஒரு ஸ்டாலின் மாதிரியே எல்லாம் இருப்பாங்க, அவரே உருவாக்கி வைப்பாங்க, அது மாதிரி வேற mgr உருவாக்கி இருக்கிறாங்களா அப்படின்னு நானே விளவெழுத்து போயிட்டேன். எவ்வளோ ஒரு உயர்ந்தவங்க மட்டும் அந்த தன்முனைப்பு இல்லை இருந்தால் கூட ஒரு ஒரு தனக்குள்ள ஒரு மதிப்பீடை குறைக்காம அவர் அந்த காட்டிய அந்த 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 பாங்கு இருக்கே, அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு அவர் கொண்டு போகிறதுக்கான அது ஒரு முன் அறிவிப்பாக இருந்தது. ஆனால் அது அவருக்கு மட்டும்தான் பொருந்தும். எந்த சமயத்திலையும் எந்த காலத்திலையும் தன்னுடைய மனசாட்சிக்கு மாறாக இருந்துன்னா அது ஒத்துக்கவே மாட்டார். அவர் தான் mgr. அதே சமயத்தில் எதை இருந்தாலும் சொன்னாலும் அது நல்ல கருத்தாக இருந்தால் உடனே வந்து ஏற்றுக்குவார். இதைத்தான் நான் அடுத்த சந்திப்பில் பார்த்தேன்னு சொல்லி அந்த அற்புதமான சந்திப்பை ரொம்ப விவரித்து சொன்னார். அது மட்டும் இல்லை, அவர் பாருங்கள், நான் வந்து ஒருவேளை சிவாஜியுடைய ஒட்டணம் ஆயிடணும், ஏன்னா தொழில் போட்டி அந்த காலத்தில் அப்படி இருந்தது, நான் இவர்கிட்டையும் அவர்கிட்டையும் இருக்கணுன்றதுக்காக அதனால தான் அவர் நிரந்தரமான நீங்கள் எழுதுறீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்டாரோ, ஒருவேளை நீங்கள் ஏன் வந்து மொத்தமாக எழுதிட்டீங்களான்னு கேட்டது கூட ஒருவேளை நீங்கள் எழுதாமல் இருந்தால் மாற்றிடலாம் இவரை அப்படின்னு நினச்சாரோ, இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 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 சமயத்தில் அப்படித்தான் அப்படி ரெண்டு பேர் இருந்தாங்க. பிற்காலத்தில் நான் ரெண்டு பேருக்கு மாறி மாறி எழுதும்போது கூட சிவாஜி ஃபிலிம்ஸில் வந்து கலர் ஃபிலிம்ஸ் வந்து புதிய பறவை, அதுக்கு நான் தான் எழுதுகிறேன். அந்த புதிய பறவைன்னு தாதா மிராசி வந்து டைரக்ஷன் சொல்லும்போது டைரக்ஷன் மேற்பார்வை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சொல்லி போட்டிருந்தாங்க. உடனே இங்கே தாழம்பூ டைரக்ஷன் மேற்பார்வை MGRனு போடுறாங்க. அப்பா அவ்வளோ பெரிய தொழில் போட்டி இருந்தது. இவங்க போஸ்டரில் வந்து சிவாஜி கணேசனுடைய ரசிகர் அடிப்பாங்களாம், சாணம் அடிப்பாங்களாம். அதே மாதிரி நானே பார்த்துருக்கிறேன், எங்கள் ஊரில் பெரிய சண்டையெல்லாம் நடந்திருக்குது. அதே மாதிரி MGRஉடைய இதில் வந்து அவங்க அடிக்கிற மாதிரி திரு சிவாஜி கணேசனுடைய இதில் இவங்க mgr ரசிகர்களெல்லாம் வந்து சாணம் அடிப்பாங்களாம். அப்படி இருந்தது. அந்த மாதிரி தொழில் போட்டியால் இது வந்து எனக்கு ஒரு பெரிய குமைஞ்சிக்கிட்டே இருந்தேன் நான். ஆனால் அவர் எப்பேற்பட்ட ஒரு மனம் உள்ளவர், எப்பேற்பட்ட வந்து ஒரு பெரிய இதயம் கொண்டவர்னு சொல்லி நான் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் அந்த முதல் சொன்ன பார்த்தீங்களா, இதய போர்வையில் மறைத்தானே, ரெண்டு விஷயமாகவும் கொள்ளலாம். இந்த பாழும் மனிதன் குணங்களை மட்டும் இதய போர்வையில் மறைத்தானேன்னு ஒரு கண்ணதாசன். என்னென்னா மனிதர்களை புரிஞ்சிக்கவே முடியாது. நம்ம உள்ள அணுகி நமக்கு ஒரு நல்லவர்களை புரிஞ்சுக்கிற நல்ல தன்மை இருக்கணும். அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். அப்படி நான் புரிஞ்சது எவ்வளோ பெரிய தப்பு மடையன், என்னை வந்து mgr ஜெயிச்சிட்டாரு, நான் அந்த அந்த நான் தோத்துட்டேன், அந்த தோல்வி கூட எனக்கு சுகமாக சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு அவர் சொன்னார். அது என்னன்னு அடுத்த பதிவு சொல்கிறேன்.
அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGR உடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு MGR உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.